ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் 1ஆம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5:15 மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 19ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 1ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் 12 ராசியில் பிறந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல் இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது ஒரு சிறப்பான மாதம். யாருக்கு? ரிஷப ராசிக்கும் சரி, அல்லது நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரம் எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியன் ரிஷப வீட்டில் இருக்க பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த மாதமும் சரி இந்த வருஷமும் சிறப்பாக இருக்கும். 12 கட்டம் இருக்குது, 12 ராசி இருக்குது, 12 லக்னம் இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு ராசியிலேயோ நட்சத்திரத்திலேயோ பிறந்திருப்பீங்க. சூரியன் உங்கள் ஜாதகத்தில் இந்த ரிஷப வீட்டில் இருந்து இப்போ பெயர்ச்சியான குரு இங்கே வந்ததுனால யாருக்கெல்லாம் சூரியன் ரிஷப வீட்டில் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் சிவராஜ யோகம் உண்டு. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ சூரியன் ரிஷப வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி கேட்டதெல்லாம் கிடைக்கும். சரி, இந்த ரிஷப ராசிக்கு இந்த மாதம் என்ன சார் கிடைக்கும்? நான் சொன்னது தான், பிள்ளையார் சொல்லி போடும் மாதம். இந்த வருடம் முழுக்க வெற்றி வெற்றி வெற்றி, அதை தவிர வேற வேலையே இல்லை, பேச்சுக்கு வேலை இல்லை. இந்த மாதம் என்ன சிறப்பு? புதன் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு. புதன் யாரு? 2ஆம் வீட்டு கிரகம், 5ஆம் வீட்டு கிரகம். 12ல மறையலாமா? மறையக்கூடாது பொதுவாக. அவர் வந்துடுவார், ஒரு 10-20 நாளில் உங்கள் ராசிக்குள்ள வந்துடுவார். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 12ல மறையலாமா? மறையக்கூடாது, அவரும் வந்துடுவார். ஆனால் 6ஆம் வீட்டு கிரகம் சுக்கிரன் 12ல மறையலாம், தப்பு இல்லை. இப்போ என்ன சார் அர்த்தம்? வெளிநாடு போகணும் அப்படின்னு இது வரைக்கும் முயற்சி பண்ணி நான் போகலை சார், அல்லது போயிட்டு வந்தேன், நட்டப்பட்டு வந்தேன் சார், இப்போ போகலாமான்னா மே மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே போகலாம். அல்லது சார் நான் ஒரு 5-6 வருஷமாக 10 வருஷம் 15 வருஷமாக இருந்துட்டேன் சார், இப்போ நான் எங்கள் ஊரில் வந்து ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாமா சார்னா வரலாம். ஏன்? குரு பகவான் டைரக்டாக உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ சூரியனோட சேர்ந்து பார்க்கிறார். சூரியன் யாரு? அப்பா. சூரியன் யாரு? 4ஆம் வீட்டு கிரகம் அம்மா. சூரியன் 4ஆம் வீடுனா சொந்தமாக வீடு கட்டி குடி போகலாம், அம்மாவோட ஒன்றா இருக்கலாம், அப்பாவோட ஒன்றா இருக்கலாம். 7ஆம் இடங்கிறது மனைவி. அந்த ஸ்தானத்தை குருவும் பார்க்குது, சூரியன் பார்க்குது. அப்போ மனைவியோட ஒன்றா இருக்கலாம். ஆக வெளிநாடு போகலாம், வரலாம். சார் தொழிலை பொறுத்தளவு என்ன சார் நிலைமை அப்படின்னா, 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். சனி அப்படின்னா பெருக்கி விடும் கிரகம், விரிவாக கொண்டு செல்லும் கிரகம். தொழில் ஸ்தானத்திலே இருந்தால் அப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலெல்லாம் லாபம் இருக்கான்னா இருக்கு, மாற்று கருத்து கிடையாது. சார் 5ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவானை குரு பார்க்கிறார். ஏற்கனவே என்ன பயந்தீங்க சார், 5ல் கேது இருக்குது சார், குழந்தை லேட்டாகுது சார், அப்படி சார் இப்படி சார்னு சொன்னீங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பிட்டு நான் சொன்னேன், பயப்படாதீங்க, குரு பயிற்சி ஆயிடுச்சுன்னா இந்த குரு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக குழந்தை உண்டு. 5இல் கேது இருந்தாலும் ஒரு சிலருக்கு 5ல் ஜாதகப்படி கேது இருந்தால் ஒரு குழந்தை தான் இருக்கும், இல்லை 2 குழந்தை இருக்கும், இல்லைன்னா தத்து குழந்தை எடுக்கணும். இதெல்லாம் ஜோதிடத்தில் அது உங்கள் ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனால் குரு பார்வையில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் குழந்தை கொடுத்துருவோம். இப்போ 5ல் குரு கேது இருந்து ஒரு சிலர் மனசஞ்சலப்பட்டீங்க, இப்போ அதுக்கு பேச்சுக்கு வேலை இல்லை. குரு 5ஆம் இடத்தை பார்க்குது, அங்கே இருக்கிற கேதுவை பார்க்குது, அந்த தோஷம் இல்லை. குழந்தை பிறக்கும் ஆண்டு இந்த ஆண்டு, கரு உருவாகும் மாதம் இது. போன வைகாசிக்கு இதே மாதிரி தான் ஒருத்தருக்கு சொன்னேன், கல்யாணம் ஆயிடுச்சு சார், நீங்கள் தான் எனக்கு பொருத்தம் பார்த்து சொன்னீங்க, லேட் ஆகுதுன்னு. நீங்கள் வைகாசி மாதத்துக்குள்ளே கரு உருவாகும்னே உருவாகி இப்போ குழந்தை பிறந்துருச்சு. வர்ற 11ஆம் தேதி மே மாதம் பேர் வைக்க போகிறாங்க. என்கிட்ட தான் பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து எனக்காக சொல்லலை, கிரகங்களுடைய அமைப்பை வச்சு சொல்கிறேன். சரி, சூரியனோட சேர்ந்து குரு பார்க்குது. அப்போ கண்டிப்பாக சூரியன்னா ஒளி கிரகம் சார், பவர்ஃபுல் கிரகம். வெயில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் நடக்குங்க. அந்த பேச்சுக்கே வேலை இல்லை. இல்லை யாராவது ஒருத்தர் 2 பேர் பிரிஞ்சு இருந்தால் கூட சேர்ந்துருவீங்க. அதெல்லாம் இல்லை சார், கோர்ட்டில் எல்லாம் முடிஞ்சு போச்சு சார் அப்படின்னா ரெண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு சூரியனோட சேரும்போது அது பேர் சிவராஜ யோகம் சொன்னேன். அப்போ 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவனால மனைவிக்கு யோகம், மனைவியினால கணவனுக்கு யோகம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பொருளாதாரம். சூரியன்னா அரசாங்கம், சூரியன்னா அரசியல், மருத்துவம், சட்டம், ஆன்மீகம் ராசியில் இருக்கு. ஆளே எப்படி இருப்பீங்க? நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா சூரியன்னா நெருப்பு கிரகம், குரு ஒளி கிரகம், பவர்ஃபுல் கிரகம். அப்போ எப்படி இருப்பீங்க? ஆக்டிவாக இருப்பீங்க. 11ல் யார் இருக்கா?
செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் யாரு? நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன். 11ல் இருக்கு. அப்போ லாபஸ்தானத்தில் செவ்வாய், அவருக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியிலேயே. பக்கத்தில் இன்னொருத்தர் யார் இருக்கா? ராகு, டெவலப்மெண்ட் ஆஃபீஸரு. அப்போ மனைவி மட்டும் கொஞ்சம் பேராசையாக இருப்பாங்க. யாருக்காவது ஜாதகத்தில் 7ஆம் வீட்டு கிரகத்தோட ராகு சேர்ந்திருந்தா மனைவி கொஞ்சம் பேராசைக்காரவங்களா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ராகு சேர்ந்தா அவங்க மனைவி வழியிலேயோ, கணவனாக இருந்தால் மனைவி வழியில், அல்லது மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் 2 தாரம் இல்லை 3 தாரம் கட்டினவங்க இருப்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் போகும்போது. ஆக தொழில் நல்லா இருக்கு சார். புதன் மறையலாம், கல்விக்குள்ள கிரகம் மறையலாம். அப்போ என்ன நடக்கும்? நீங்கள் என்ன வேணால் எடுத்து குரூப் இப்போ மே மாதம் ரிசல்ட் ஒவ்வொருத்துக்காக வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து எந்த காலேஜில் சேரலாம், என்ன படிப்பு எடுக்கலாம், இப்போ அந்த ஒரு போராட்டம் நடக்கும். நீங்கள் எது வேணாலும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராசியில் இருக்கிற குரு உங்களை நல்ல வழிக்கு கொண்டு போவார். அவர் ஒரு ஒளி கிரகம். குருனாலே அறிவுக்குள்ள கிரகம். சூரியன் இப்போ தான் சொன்னேன், யாரெல்லாம் வைகாசி மாதம் பிறந்திருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மாதம் யோகம் உண்டு சார். 5 அப்படின்னா பூர்வீகம், 5 அப்படின்னா அதிர்ஷ்டம், 5ன்னா குழந்தை, 5ன்னா தாத்தா. நிறைய பேசியிருக்கோம். இந்த மாதம் முழுவதும் ரிஷப ராசிக்காரங்களை கையில் பிடிச்சிக்க முடியாது. யோகமே. என்ன மைனஸ்? 27ஆம் தேதி 28ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி பணம் வரவு செலவு பண்ணுறவங்க, வாகனங்களில் போகிறவங்க எச்சரிக்கையா இருங்க. யோகம் அப்படின்னா உங்களுக்கு பெருமாள் தான். ரிஷப ராசிக்கெல்லாம் நம்பர் 1 யோகாதிபதி யாரு? நீங்கள் பெருமாள் வழிபாடை பண்ணுங்க, அதை இறுக்கி பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணால் இன்னும் சிறப்பு. பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமைனா அவங்க ஆட்டம் தாங்காது, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. நீங்கள் என்ன முதல் போட்டிருக்கீங்களோ லாபம். ஸ்கூல் பிள்ளைங்களா, காலேஜ் பிள்ளைங்க, இல்லை விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் 11ல் செவ்வாய் ராகு இருந்தால் நிறைய பேருக்கு ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. தீயணைப்புத்துறை, அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் நிறையா. ஏன்னா செவ்வாய் மீன வீட்டில் இருக்குது, ராகுவோட சேர்ந்துருக்கு, லாபஸ்தானத்தில் இருக்குது. அப்போ 11ஆம் இடம் வலுத்து இருக்குது. அப்போ லாபம் லாபம் லாபம். அன்னைன்னு சொல்கிற இடம் 11 ராசியிலே இருக்குது. சகோதரக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் 11ல் இருக்குது. அப்போ அண்ணனால அக்கானால லாபம் உண்டு. சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த தோஷமும் இல்லை. இந்த மாதம் இந்த வாரம் முதல் முன்னேற்றமே. ஓம் நமச்சிவாய.